ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புறோம்.
நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த 4 வருஷம் இந்த வீட்டை விட்டுட்டு நாங்கள் வந்துட்டு வாடகை வீட்டுக்கு தான் போக போகிறோம். சொந்த வீட்டுக்கு போகல, ஆனால் வேறு வீட்டுக்கு போக போகிறோங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி ஒரு vlog போட்டிருப்போம், நாங்கள் அந்த மாதிரி இந்த வீட்டுக்கு தான் நான் போக போகிறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த வீடு அன்றைக்கி பார்த்துட்டு வந்திருந்தேன். அந்த வீடு இவங்களுக்கு பிடிச்சிருந்து அது ஓகே ஆகி இப்போ அந்த வீட்டுக்கு போக போகிறோம் இன்றைக்கி தான். இப்போ நேராக பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு போகணும். இன்னும் அன்பு சாமுவேல் பார்த்தீங்கன்னா தூங்கிக்கிட்டு இருக்காப்புல. அவங்க தூங்கினோடனே அவனை இப்போ எழுப்பணும். அவனை எழுப்பிட்டு நேராக கொண்டு போயிட்டு அங்கே போயிட்டு சின்னதாக ஃபங்க்ஷன்லாம் இல்லை, சின்னதாக ஃப்ரெண்ட்ஸாக அந்த சார்பில் பால் காய்ச்சிட்டு ஸோ பாஸ்டரை வர சொல்லியிருக்கேன்.
சிம்பிளா
பாஸ்டர் வந்து வீட்டில் சின்னதாக ஒரு ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்புறம் பொருள் எல்லாத்தையுமே ஷிஃப்ட் பண்ணிவிட்டு இது பண்ணிட வேண்டியதாங்க.
ப்ரேயர்
ஸோ இப்போ நேராக வந்துட்டு அந்த வீட்டுக்கு போக போகிறேன். ஜில்லு இன்னும் அந்த வீட்டை நேரில் பார்க்கல. ஆக்சுவலாக வந்துட்டு நீ வந்தியா?
ஃபர்ஸ்ட் டைம்
வரவே இல்லை, வரவே இல்லை. நான் ஆக்சுவலாக வந்துட்டு வீடியோ எடுத்து தான் அவங்ககிட்ட அந்த வீட்டை காமிச்சேன்.
வரல, செல்லுல தான்.
ஸோ இங்கேருந்து வந்துட்டு அங்கே போயிட்டு இப்போ இருக்க போகிறோம். நேராக வந்துட்டு இப்போ அங்கே வீட்டுக்கு போயிட வேண்டியதான். வீட்டுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுறேன். அவ்வளோதாங்க, கிளம்பிட்டோம். நேராக அங்கே போக வேண்டியதுதான். ஆக்சுவலாக வந்துட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். ஜில்லு இன்னைக்கு தானே வீட்டுக்குள்ளே வந்தாங்க. வீட்டுக்குள்ளே வந்தோடனே ஒரு ரூமா போய் பார்க்க.
நல்லா இருக்கு, உண்மையிலேயே சூப்பரா இருக்கு வீடு வந்து. எப்படி சொல்ல,
ஸோ பிடிக்கும்னு எனக்கு தெரியும். ஆக்சுவலாக என்ன இந்த மாதிரி நான் நினச்சது சொந்தமாக வீடு கட்டி ஒரு இடம் வாங்கி வீடு கட்டிட்டு தான் வாடகை, அதாவது வாடகை வீடே போகக்கூடாது, அந்த வீட்டை விட்டு காலி பண்ணணும்னு நினச்சேன். பட் ஒரு சில காரணங்களால நான் வந்துட்டு மாற மாதிரி ஆகிப்போச்சு.
ஓகே, வீடு உண்மையிலே நல்லா இருக்கு.
சரி ஓகே.
ஹால் நல்லா இருக்கு, கிச்சனும் நல்லா இருக்கு, பெட்ரூம் நல்லா இருக்கு.
ம் சரி ஓகேங்க. ஆக்சுவலாக எல்லாம் நல்லா தான் இருக்கும். வாடகை கொடுக்கும்போது தெரியும், மாசம் மாசம் டான் டான் டான்னு கொடுக்குற மாதிரி இருக்கும்.
மாசம் அஞ்சாவது
இதுல வாடகை வீடு வேற எந்த நிலைமை ஆக போகுதுன்னு எனக்கு தெரியல. ஆல்ரெடி அக்ரிமெண்ட் போட்டிருக்கேன் நான். அக்ரிமெண்ட்ல இது பண்ணியிருந்தா அது இதுன்னு ஏகப்பட்ட ரூல்ஸ் வேற போட்டிருக்காங்க.
நிறைய ரூல்ஸ் இருக்கு.
ஸோ நார்மலாக வாடகை வீடு போட்டோம்னா அக்ரிமெண்ட் போட தான் செய்வாங்க. அதே மாதிரி நமக்கும் அக்ரிமெண்ட் போட்டு தான் நம்ம வந்துட்டு இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கோம். ஸோ என்ன ஏதுன்னு பார்ப்போம். ஆக்சுவலாக வந்துட்டு இந்த தாத்தா கூப்பிட போகணும். நேராக வந்துட்டு தாத்தா கூப்பிட்டு வந்துட்டு பாஸ்ட் வரேன் இருக்காங்க.
தண்ணி எடுக்கணும்.
நம்ம தண்ணி எடுக்கணுங்க. முதல்ல குடிக்க தண்ணி கிடையாது, குடிக்க தண்ணி எடுக்கணும். வீடு எக்கோ அடிக்கி. இப்போ நான் பேசுறதே உங்களுக்கு எப்படி கேட்கும்னு எனக்கு தெரியல.
எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு பேசுறது.
ஸோ எக்கோ அடிக்குங்க. ஆக்சுவலாக வந்துட்டு வீடு எங்கே வச்சு பேசணும்னா எக்கோ அடிக்காது, எக்கோ கேட்காது முதல்ல. இப்போ பார்ப்போமா.
இப்ப இங்க வச்சு பேசுற கேட்காது. எக்கோ
ஸோ இங்கேருந்து பேசணும்னா எக்கோ கண்டிப்பாக கேட்காது. அது எதனால எக்கோ அடிக்குன்னு தெரியல. ஒருவேளை ரூம் அடைச்சி இருக்கணும், ரூம்
இல்ல இல்ல, புது வீடு, அதாவது அப்படின்னு இல்ல, புது வீடுன்னு இல்ல, எந்த திங்ஸுமே கிடையாது. அப்படிங்கையில நம்மளோட வாய்ஸ் மட்டும் கேட்கும்.
மேபி இருக்கலாம் ஒரு வேளை.
இப்போ நம்ம வீட்லயுமே கீழே எல்லா பொருளும் எந்த பொருள் இல்லைனாலும் எக்கோ அடிக்கும். இப்போ நம்ம திங்ஸ் எல்லாம் வச்சுட்டோம் அப்படின்னா அந்த எக்கோ அடிக்காது.
சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிட்டாப்ல.
ஆமா, நான் சொன்னது கரெக்ட்னா நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க.
நான் ஒண்ணுமே பேசல, எனக்கு தெரியாதுங்க. எனக்கு தெரியாது, அவ்வளவுதான். போதுமா?
எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன்.
நான் இப்போ உன்னை சயின்டிஸ்ட்னு சொன்னா பெருமைப்பட, ஏன் உன்னை அப்படி நான் குறைவாவா சொன்னேன்? சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிட்டா அப்படின்னு. இதுல என்னங்க தப்பு?
என்னென்ன இருக்கு?
உப்பு, எண்ணெய், கடுகு, வெந்தயம்,
உப்பு, இது என்னது? வெந்தயம், புளி, தேங்காய், எண்ணெய் பாக்கெட்டு, இது என்னது?
கடுகு, வத்தல்.
கடுகு, வத்தல். ஏன் இதெல்லாம் வச்சா என்ன?
இதெல்லாம் சாஸ்திரம் வைப்பாங்க, கொண்டு வரணும் வீட்டில்.
சரி, இப்போ இதை வைக்கலன்னா என்ன ஆகும்?
அது எனக்கு தெரியாது.
ஏன் கொண்டு வரோம், எதுக்கு கொண்டு வரோன்னே தெரியாம கொண்டு வராங்க.
தெரியாது. அப்புறம் கீழே அந்த அரிசி, வெத்தலை, மஞ்சள், அரிசி, வெத்தலை, மஞ்சள்.
இதுல வேற என்னது? அரிசி, சரி. ஸோ இதுக்கு ரீசன் தெரிஞ்சவங்க முதல்ல கமெண்ட் பண்ணிருங்க. இவன் ஏன் கொண்டு வரேன்னே தெரியாம இதை கொண்டு வந்திருக்கா. கேட்டா எங்க அம்மா சொல்லிச்சும்பா.
பால் பொங்க போகுது இப்பதான்.
கொலவிடு கொலவிடு.
எனக்கு கொலை விட தெரியாது. நீ பெரிய மனுஷன கொலை விட.
ஏம்மா, நான் என்ன மவனுக்குலாம் வர சொல்ல போறேன்.
மாமா நீங்க கொலை பண்ணுங்க.
நான் தானே கொலை பண்றேன்.
பால் பொங்க போகுது, பொங்க போகுது,
பொங்கட்ட பொங்கட்ட சிந்தட்டும், பொங்கி சிந்தட்டும். நீ அங்க பாரு, போக்கஸ் அங்க போக்கஸ் பண்றா.
பொங்க போகுது, பொங்க போகுது, பால் பொங்க போகுது. பொங்குது.
யார் வேலை?
அது பாப்பாக்கு.
பைத்தியம் பைத்தியம் மாதிரி பண்ணாத, தெரியாது.
அப்படி என்னன்னு.
பைத்தியம்.
மட்டுமாக நீர் செய்த எல்லா நன்மைக்காக ஸ்தோத்திரம். தம்பி ஆனந்த் அருமையான குடும்பத்தை உங்கள் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நாமத்தினாலே பிள்ளையை பிரதிஷ்டை பண்ணுகிறோம். கர்த்தர் காத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும். இப்போது ரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஏ ஐயா, தாத்தா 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 தாத்தா. ரைட், இங்க பாரு சாமி, இங்க பாரு அன்பு சாமி. என்ன போ என்ன இங்க பாரு.
இது இந்த புளியறதால.
ஐயோ, வெளியில் வந்தாலும் கிண்டி பாரு, ஒரு அண்ணன் கூட வீட்டில் வந்து உட்காந்துருந்தார். இப்போ கொஞ்சம் தெம்புதார்.
தாஸ் நட்டுல வச்சோம் பாத்தீங்களா? நட்டுல வச்சோம். எப்படி இதை கட் பண்ணிடுவோம்?
அவன் பேச காட்டல. ஆமா,
நான் கூட கம்மியா வாங்கிட்டு வந்திருக்கோம் பார்த்தேன். கரெக்டாக தான் வாங்கிட்டு வந்திருக்கான் மிச்சம்.
அது மறைக்காத நல்லா இருக்கும்.
அது என்ன சாப்பிடணுமா? லட்டு சொல்லு.
நீ பேசணும் லாபி இல்லையா? இங்க திரட்டட்டும் பா அன்பு.
ஸோ அவ்வளோதாங்க, பால் எல்லாமே காய்ச்சி முடிச்சாச்சு.
பால்லாம் காய்ச்சி முடிச்சாச்சு, விடிஞ்சிருச்சு.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மறுநாள் ஆகிப்போச்சு. ஆக்சுவலாக வந்துட்டு நேற்று நைட்டு வந்துட்டு ஒரு சில வேலைகள் நடந்துச்சு. ஆமாம், ஸோ சாயங்காலம் பால் காய்ச்சி முடிச்சு இந்த நைட்டு எல்லாமே பொருள் எல்லாத்தையுமே ஷிஃப்ட் பண்ணியிருந்தோம்.
சாயங்காலம் பாலை காய்ச்சி முடிச்சோம். நைட்டு
ஆல்ரெடி எல்லாத்தையுமே கட்டி வச்சிருந்தோம் அப்படின்ற மாதிரி வீடியோவில் காமிச்சிருப்பேன். ஸோ எல்லாத்தையுமே வந்துட்டு நைட்டு பசங்களை வர சொல்லியிருந்தோம். பசங்க எல்லாருமே வச்சு நைட்டோட நைட்டாக ஷிஃப்ட் பண்ணிட்டோம். ஆலியா, ஜில்லு, ஆலியா, அன்பு எல்லாருமே இங்கே படுத்திருந்தாங்க.
நாங்கள் எங்கள் மூணு பேரும் இங்கே படுத்துக்கிட்டோம்.
நான் அந்த புது வீட்டில் பசங்களோட படுத்துட்டேன். நான் பேசாமல்
ஏன்னா நைட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. 2 மணி
2 மணி இருக்கும் கிட்டத்தட்ட. ஒரு 11 மணிக்கு மேலே ஏற்றணும். ஏற்றி 2 மணிக்கிட்ட முடித்தோம்.
11:30 இருக்கும். 11:30 இருக்கும்.
11:30 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இங்கேருந்து ஏற்றி இவனை வேற கச்சக்கால அடிச்சு கிடந்தானோ, இல்லை மாடியிலேருந்து இறக்கணுமா போட்டு அப்படி இப்படின்னு கத்திட்டு கிடந்தாலோ, அப்படியே ஒரு வழியாக இறக்கி எல்லாத்தையுமே கொண்டு வந்து நைட்டோ நைட்டு அங்கே வச்சாச்சு. ஸோ ஆமாம், அங்கே ஒதுங்க வைக்கணும்.
நான் அங்கே போய் ஒதுங்க வைக்க இன்னும் ஒரு மூச்சு வேலை இருக்கு. அதுதான் இப்ப எடுக்கிறத விட ஒதுங்க வைக்கிறது
ஓரளவுக்கு நீட்டாக தான் வச்சுருக்கோம். எதை பெட்ரூம்ல வைக்கணுமோ அப்புறம் பெட்ரூம்லாம் வச்சாச்சு. எதை கிச்சனில் வைக்கணுமோ அதை கிச்சனில் சேர்த்தாச்சு.
தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும்.
அங்கங்கே ஒரு சில விஷயங்கள் அப்படி அப்படியே கிடக்கு. துணி மட்டும் இந்த பீரோவில் இருந்த துணி எல்லாத்தையுமே மூட்டையில கட்டியிருந்தோம்.
அது என் துணியும் என் துணி மட்டும்தான் மூட்டையில இருக்கு.
பீரோவில் இருந்த துணி இவங்க துணி மட்டும்தான். என் துணி அதில் ஒரு ரேக்கில் ஒரு 4-5 சட்டை மட்டும்தான், வேற ஒன்றுமே கிடையாது. பீரோல் துணி நமக்கு.
ஆலியா துணி கொஞ்சம் என் கூட சேர்த்து வச்சிருக்கேன், அவ்வளவுதான்.
பீரோல் ஒரு மொத்த பீரோல் இவ தான் பிடிச்சி வச்சிருக்கா.
ஆலியா துணி என் துணி தான்.
வேற இவ துணி தான் இருக்கும், வேற எந்த துணியும் இருக்கும். ஸோ அந்த துணி எல்லாமே மூட்டையில் இருக்குது. அந்த மூட்டையை மட்டும் எடுத்து அப்படியே அடுக்கி இது பண்ணி வைக்கணும். கட்டில் எல்லாமே உள்ளே போட்டு எல்லாமே நீட்டாக பண்ணியாச்சு. வீட்டை வந்துட்டு 4 வருஷம் இங்கே தான் இருந்தோம்.
கொஞ்சம் ஃபீலிங்காக தான் இருக்கு.
4 வருஷம் மேரேஜ் ஆகி இங்கே தான் இருந்தோம். இந்த மீன் தொட்டி ரெண்டுமே இங்கே இருக்குது.
நாங்க நேற்று திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போயும் ரொம்ப ஃப்ரீயா இருக்கேன்.
இந்த ரெண்டுமே
மொத மொத நாங்க மேரேஜ் ஆன புதுசுல இப்படித்தான் இருந்தது.
மேரேஜ் ஆன புதுசில்
ஒண்ணுமே கிடையாது எங்க கிட்ட, துணி மட்டும்தான்.
வீட்டில் ஒன்றுமே இருக்காது.
அடுப்பு, கரண்ட் அடுப்பு இங்கே தான் வச்சு வச்சுட்டு போனாங்க.
கரண்ட் அடுப்பு, ஆமாம் கரண்ட் அடுப்பு, ஒரு ஒரு இது வாங்கணும், அது மிக்சி.
மிக்சி, ஒரு சீலிங் டேபிள் ஃபேனு.
கரண்ட் அடுப்பு, மிக்சி, ஒரு டேபிள் ஃபேனு, வேற என்ன வாங்கணும்?
அதுக்கப்புறம் என்ன வாங்கணும், அது மட்டும்தான்.
தட்டு, பாத்திரம், கரண்டி, இந்த சின்ன சின்ன பொருள் மட்டும் வாங்கிடணும். வீட்டில் ஒரு பொருளே கிடையாது.
அதுலயே சின்ன சின்னதுதான்.
சேர் கிடையாது, ஒன்றும் கிடையாது, டிவி கிடையாது, டேபிள் கிடையாது, அந்த ஃபேனேவும் சீலிங் ஃபேனு எதுவுமே கிடையாது.
இந்த பல்பு அதே மாதிரி மொத மொத வாங்கினது அந்த விடி பல்பு.
ஆமாம், இந்த வெடி பல்பு இன்னும் இருக்குது அப்படியே. ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம அப்படியே இருக்குது, மற்றபடி எதுவுமே கிடையாது.
அது வருஷம் ஆயிடுச்சு. அந்த மெமரிஸ்லாம் நேற்று நைட்டு எனக்கு வந்தது. நைட்டு தூங்க 3 மணி ஆயிடுச்சு நான் தூங்குறதுக்கு.
இருக்குமா?
அப்படியே கொஞ்ச கொஞ்சமா யோசிச்சுட்டேவும்.
நாங்கள் 2 மணிக்கு முடிச்சுட்டு நாங்களும் 3 மணிக்கு படுத்துட்டோம்.
கதவு கிடையாது. கதவு இப்போ தான் ரீசெண்டாக போட்டோம். கதவு கிடையாது.
ஆமாம்,
வெறும் சேலையை வச்சுதான் மூடி போட்டு வச்சிருந்தோம். எல்லாத்தையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா
3 வருஷம் 3 வருஷம் கதை கிடையாதுன்னா 3-3.5 வருஷம் கதை கிடையாது.
இப்ப ரீசெண்டாக தான்
அதான் 3.5 வருஷத்துக்கிட்ட கதை கிடையாது, சும்மா ஸ்க்ரீன் தான் இருந்தது. இப்போதான் கதவை போட்டு இது பண்ணது.
சரி ஓகேங்க, லவ் you all. எல்லாருமே பத்திரமா இருங்க. நான் உங்களை அடுத்த vlogல மீட் பண்ணுறேன். பாய்.
பாய்.